நம்மளுடைய கர்ம தொடர்பு அப்படின்னு பார்க்கும்போது டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில் பார்க்குறப்போ 8 விதமான கர்மாக்களை விசாலையாக சொல்கிறார். அவர் தான் எனக்கு குருநாதராக சொல்லி கொடுத்தாரு. ஸோ டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியை விசால் சார் தான் நான் படித்தேன். அவர் சொல்லிக் கொடுத்த விதத்தில் சூரிய கர்மா, சந்திர கர்மா, அதுக்கப்புறம் செவ்வாய் கர்மா, புதன் கர்மா, குரு கர்மா, சுக்கிர கர்மா, அப்புறம் சனி கர்மா, ராகு கர்மா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு 8 கர்மாக்கள், அஷ்ட கர்மாக்கள் இருக்குன்னு சொல்லி சொல்லுவார். ஸோ அஷ்ட கர்மாக்கள் மேலே கேது கர்மான்னு ஒன்று இல்லைன்னு சொல்லுவார். ஏன்னா கேது கர்மாங்கிறது இல்லை. அந்த கேது கர்மா வந்து அதுவே வந்து சூரிய கர்மாவை கொடுப்பதால் சூரிய கர்மாவே அதுக்கு இணையாக வந்துடும். இங்கே அஷ்ட கர்மா தான் இருக்குது, 9 கர்மாக்கள் வந்து இல்லைன்னு சொல்லி சொல்கிறார். அதனால் இந்த பக்கத்தில் அது சரியாகவும் இருக்கிறதுனால டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி முறையில் ஜோதிடம் பார்க்கும்போது நம்ம அந்த மாதிரி தான் பார்க்க தொடங்குறோம். உங்களுக்கு யாருக்கா டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி முறையில் ஜோதிடம் பார்க்கணுன்னா நீங்கள் 9943476587 அப்படிங்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் ஜாதகத்துக்கான கட்டணம் கட்டி தெரிஞ்சிக்க முடியும். நன்றி, வணக்கம்.